வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா கேன்சர் பற்றி பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ டூ ஏ மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் கேட்பாங்க. இதில் எந்த டாபிக்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் கேட்பாங்க. கண்டிப்பாக வந்து இந்த கொஷின் கே கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது புற்றுநோய் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்தியாவில் வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சுருக்காங்க. நிறைய ஸ்கீம் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால நம்ம இது பார்த்தே ஆகணும். அதே போல் tnusrb பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் கொஷினில் கேட்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது. குரூப் ஃபோர்லேயும் இது வந்து முக்கியமான ஒரு டாபிக் தான். வாங்க நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். புற்றுநோய் என்றால் என்ன, அதன் வகைகள் என்ன, புற்றுநோயை ஒழிக்க அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் பற்றி கூறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் இந்த என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால் நான் சரியாக வீடியோ போடுறதில்ல, ரெஸ்பான்ஸ் இல்லைன்றதுனால. நீங்கள் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து two two A mains, tnusrb எல்லாத்தையும் காமனாக போடுவேன். சரி, நம்ம சப்ஜெக்ட் பார்க்கலாம் வாங்க. புற்றுநோய் புற்றுநோய் என்பது உடலின் செல்கள் கட்டுப்பாடின்றி பெரு பெருகி திசுக்களை அழிக்கும் நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா செல்கள் வந்து அந்த செல் பிரிதல் கட்டுப்பாடின்றி நடக்கிறது தான் புற்றுநோய். சரிங்களா? ஒரு இயல்பாக ஒரு செல் இருக்கும், அதோட வேலையை செய்யும். ஆனால் அதே செல் என்ன ஆகுதுன்னா மாற்றம் அடைந்து பல்கி பெருகி வேறு வேறு வேலையை செய்கிறது. சரிங்களா? அது இயல்பான வேலையை விட்டு வேறு வேறு வேலை செஞ்சால் அது மாதிரியான விஷயங்கள் வந்து புற்றுநோய் சொல்லுவாங்க. சிம்பிளாக சொன்னால் ஒரு காயம் ரொம்ப நாளாக ஆறாம இருந்துச்சுன்னா அது புற்றுநோய் அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடலில் வரக்கூடிய கட்டிகள் கூட அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்க்கலாம். நம்ம நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு, சரிங்களா, இந்தியாவில் வருஷத்துக்கு ஒன் மில்லியன் பேர் சாகுறாங்க. இப்போ இது இன்னும் அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உலக அளவில் பார்த்தீங்கன்னா நாலு மில்லியன் சொல்கிறாங்க. சரிங்களா? நாலு மில்லியன் வந்து ஒரு இயருக்கு, சரிங்களா, ஒரு இயருக்கு இறக்குறாங்க, மக்கள் இறக்குறாங்க. அதனால இது வந்து ரொம்ப ஒரு இது இது மூன்று நாட்களில் மூன்று நாடுகளில் வந்து அதிகமாக இருக்குது. ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று வந்து சைனா, மூன்றாவது இடம் இந்தியா. அதனால வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. இது வந்து இந்த புற்றுநோய் வந்து எங்கே தோன்றுதுன்னு நம்ம பார்க்கலாம். இது உடலின் எந்த பகுதியில் பகுதியில் வேணாலும் தோன்றலாம். குறிப்பாக பர்டிகுலராக எங்கன்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல், மார்பகம், கருப்பை வாய், வாய்ப்பகுதி முதலான பகுதியிலேருந்து தோன்றுகிறது. சரிங்களா? இப்போ இந்த நுரையீரல் பா போட்டாச்சு, வாய் கேன்சர் போட்டாச்சு, மார்பக கேன்சர் போட்டாச்சு. சரிங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மலக்குடல்லையும் வந்து அது பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப கொஞ்சம் மோசமானது. அது மலக்குடலில் அங்கே அந்த இடத்துல வந்துச்சுன்னா அதை எடுத்து என்ன பண்ணுவாங்க, வயிற்றுல வச்சுருவாங்க. அது கேன்சர் பேஷண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? மோஷன் வந்து சைடில் போகிற மாதிரி தான் இருக்கும் அது. சரி, நம்ம டாபிக் பார்க்கலாம். உருவா உருவாகும் வி விதம் பார்க்கலாம். எப்படி வந்து ஒரு கேன்சர் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஒரு normal cell, abnormal cell, tumour. சரிங்களா? இந்த செல்லு அப்படியே மாற்றம் அடைந்து அப்நார்மலாக மாறிச்சுன்னா ஒரு டியூமர், ஒரு கட்டியாக உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதோடைய ப்ராசஸ் தான் இங்கே கொடுத்துருக்கும் பாருங்கள். நார்மல் செல்லு அப்படியே ஒன்று ஒன்றா மாறி அது வந்து என்ன ஆகுதுன்னா கேன்சர் செல்லாக மாறுது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், புற்றுநோயின் அந்த வரத்துக்கான காரணங்க, வருவதற்கான காரணம்.
புற்றுநோய் வர காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த படத்தை பார்த்தாவே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும், சரிங்களா? இதில் எல்லாமே இருக்குது. ரைட் லெஃப்டில் நீங்கள் பார்த்துட முடிஞ்சு போச்சு. ஃபஸ்ட்டு வந்து புகைப்பிடித்தல் மற்றும் புகையிலை பொருட்கள், மதுபானம், ஆரோக்கியமற்ற உணவு, உடற்பயிற்சி இல்லாமை, மரபு மற்றும் ஹார்மோன் மாற்றங்கள், வைரஸ் தாக்கங்கள். ஹெச்பிவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் சொல்லுவாங்க. ஹெப்பாடைட்டிஸ் பி இதுவும் நமக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கதிர்வீச்சு ரசாயனங்கள், இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கக்கூடியது. நம்ம ஏன்னா இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம் எதுக்காக சொல்கிறோம்னா இதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெயிலில் வேலை செய்கிற நபர்கள் நபர்களுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆய்வுகள்லாம் சொல்லுது, சரிங்களா? இப்போ புற்றுநோய் தடுப்பு வழிமுறைகள் நம்ம பார்க்கலாம். டெய்லியும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணணும், புகையிலை மதுபானம் எல்லாத்து மேலே என்னென்ன சொல்லணும் சொன்னோமோ அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடணும், அவ்வளோதான். ஆரோக்கியமான உணவு, காய்கறி பழம் சேர்த்து உணவு உட்கொள்ளுதல், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் வந்து சோதனை பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதாவது கேன்சர் டெஸ்ட் நடத்தணும்னு சொல்கிறாங்க. இது ஆரம்பத்திலே கண்டறியப்பட்டால் இது வந்து தீர்க்கக்கூடிய ஒரு நோய் தான். இது ஹெச்பிவி சொல்லிட்டேன், ஹெப்பாடைட்டிஸ் பி தடுப்பூசி எடுத்துன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு தடுப்பூசியை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வயசுக்குள்ளே நினைக்கிறேன், பன்னிரெண்டு டு பதினாலு வயசுக்குள்ளே நினைக்கிறேன் போட்டுட்டாங்க அப்படின்னா, குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாய் சுழற்சிக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கருப்பை வாய் இப்போ அந்த கேன்சர் வராது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அது வந்து ஒர்க் ஆகிறதில்ல அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்க்கலாம். இப்போ புற்றுநோயின் முக்கிய வகைகள் பாருங்கள், அது எங்கெங்கெல்லாம் அட்டாக் பண்ணுது பாருங்கள். நம்ம சொன்னோம்ல எல்லாத்தையுமே அதில் கொண்டு வந்துட்டோம். குறிப்பாக சொல்லணும்னா ஐந்து வகை இருக்குது, சரிங்களா? லூ லூக்குமியா அப்படின்னா ரத்த புற்றுநோய், இந்த பிளட் கேன்சர் சொல்லுவாங்க. இதோடைய ரத்த வெள்ளை அணுக்கள் கட்டுப்பாடின்றி பெருகுது. ரத்த வெள்ளை அணுக்கள் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடின்றி பெருகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிளட்டை மாற்றிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்க்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பு, தசை, நரம்பு, கொழுப்பு திசுக்களில் ஏற்படுகிறது. இது எலும்பையே வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அரிச்சு எடுத்துரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார்சினோமா. கார்சினோமா பார்த்தீங்கன்னா நீங்கள் தோல், நுரையீரல், மார்பு, வயிறு போன்ற உறுப்புகளில் ஏற்படுகிறது. கார்சினோமா பார்த்தீங்கன்னா இதில் சார்கோமா தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஐந்து சதவீதம் நினைக்கிறேன். கார்சினோமா பாருங்கள், சார்கோமா தான் வந்து எண்பத்தஞ்சு சதவீதம், சரிங்களா? பின்னாடி நான் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் முன்னாடி சொல்லிடுறேன். ஏன் எண்பத்தி ஐந்து சதவீதம் பார்த்தீங்கன்னா சார்கோமா தான். அதுக்கடுத்து பார்க்கலாம் லிம்போமா. லிம்போமா அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா இந்த லிம்புனாவே நமக்கு என்ன ஹியூமன் சிஸ்டம் தான், சரிங்களா? இந்த இடத்துல வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக சொல்லணும்னா நிணநீர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். மெலனோமா பார்த்தீங்கன்னா தோல் புற்றுநோய், தோலில் உள்ள நிறம் உண்டாக்கும் இந்த செல்கள் வழியாக ஏற்படுகிறதுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? மெலனோமா மொத்தம் அஞ்சு வகை பார்த்துருக்கோம். லூக்குமியா, சர்க்கோமா, இல்லை சார்கோமா கூட படிச்சுக்கலாம், கார்சினோமா, லிம்போமா, மெலனோமா. புற்றுநோய் உருவாக காரணமான உருவாக காரணமான அந்த காரணிகள் பார்த்தீங்கன்னா கார்சினோஜென்கள் சொல்கிறாங்க.
இந்த புற்றுநோய் பற்றி படிக்கும் படிப்புக்கு ஆன்காலஜி என்று பெயர். இந்த வார்த்தையை வந்து யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னாங்க பார்த்தீங்கன்னா ஹிப்போக்ரடஸ் தான் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதை கண்டறியும் சோதனை ரத்த பரிசோதனை மூலம் கண்டறியலாம், சிடி ஸ்கேனில் பார்க்கலாம், கொலனோஸ்கிராபி, அதாவது இது பார்த்தீங்கன்னா இந்த மலக்கு குடல் அந்த குடல் பகுதியில் வரக்கூடிய இந்த கேன்சருக்கான இது, சரிங்களா? சிகிச்சை முறைகள் பாருங்கள். அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சை என்ன பண்ணுறாங்க, கட்டிகளை வெட்டி எடுத்துடுறாங்க. கதிரியக்க சிகிச்சை பார்த்தீங்கன்னா செல்களை கதிர்வீச்சு மூலம் நீக்குதல், அதாவது அந்த செல்கள் என்ன பண்ணுறாங்க, கதிர்வீச்சு மூலம் நீக்கிடுறாங்க. அடுத்தது வேதிப்பொருள் சிகிச்சை, இது பார்த்தீங்கன்னா மருந்து கொடுக்குறது, எதிர் புற்றுநோய் மருந்து செல் பிரிதல் தடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த கீமோதெரபி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துடும். தடைகாப்பு சிகிச்சை, அதாவது இன்டர்பெரான்றதான் இன்டர்பெரான் போட்டுறேன், இன்டர்பெரான், சரிங்களா? இன்டர்பெரான் இன்டர்பெரான் இதெல்லாம் வந்து தடைகாப்பு மண்டலத்தை என்ன பண்ணும், இந்த செல்லை வந்து தூண்டும், சரிங்களா? இப்போ இந்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்திய அரசு புற்றுநோய், நீரிழிவு நீரிழிவு இதய நோய், ஸ்ட்ரோக் போன்ற முக்கிய அசாதாரண நோய்களை தடுக்கும் திட்டம் N P C D C S, national programme for prevention and control of cancer, diabetes, cardiovascular disease and stroke, சரிங்களா? இதை நீங்கள் நீட்டாக ஒரு முறை படித்து வச்சுக்கணும். நமக்கு கூற்று காரணத்தில் கேட்டால் கொஞ்சம் கஷ்டமாக போயிடும், பார்த்துக்குங்க. இது எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து டு பதினொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் என்ன பண்ணியிருப்பாங்க, டேட்டா வந்து எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, சரிங்களா? அது எஸ்சிஐன்னு நினைக்கிறேன். இதை கொடுக்கல, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் முக்கியம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்து டு பதினொன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதன் நோக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் புற்றுநோய்களை கண்டறிதல், ஓகேவா? விழிப்புணர்வுகள் விழிப்புணர்வு முகாம் நடத்துதல், அவேர்னஸ் ப்ரோக்ராம், மருத்துவ மையங்களில் சிகிச்சை வசதி, சரிங்களா, ஃபெசிலிட்டி ஏற்படுத்துறது, மாநில அரசு மருத்துவமனைகளுக்கு நிதி ஒதுக்குதல். அதுக்கடுத்து பாருங்கள், உலக புற்றுநோய் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலு அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? பிப்ரவரி நாலு நமக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழு, நவம்பர் ஏழு தான் தினம். அந்த வாரமே என்ன பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. நவம்பர் ஏழு டு பதிமூணு பதிமூணு வரை என்ன பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. இங்கே ரெண்டுமே வித்தியாசப்படும். உலக புற்றுநோய் தினத்தில் என்ன சொல்லுவாங்க, உலக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவாங்க. இங்கே இந்திய அதாவது தேசிய புற்றுநோய் இந்திய புற்றுநோய் விழிப்புணர்வு வாரத்தில் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் புற்றுநோயை தடுக்கும் வழிகளை பரப்புதல் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அங்கே விழிப்புணர்வு இங்கே தடுக்கிறது, அவ்வளோதான், ரெண்டு ஒன்று தான். அக்டோபர் பாருங்க, அக்டோபரில் அக்டோபர் மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, சரிங்களா? மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் நடத்துகிறாங்க. இந்தியாவில் இருந்து புற்றுநோய் ஒழிப்பதற்கு இந்திய அரசு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டை என்ன பண்ணியிருக்காங்க, இலக்காக வச்சுருக்காங்க. கூற்றுக்காரணங்கள் கேட்கக்கூடிய அந்த கொஷினை பார்க்கலாம். சப்போஸ் நம்ம ஸ்கீமில் கேட்டதாலும் நம்ம டூ மெயின்ஸ் இயரும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். டூ இயரில் ஸ்கீம் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் இதில் இயர் கொடுக்காம விட்டுட்டேன், நீங்கள் இந்த இயர் மட்டும் நீங்கள் பார்த்து கொஞ்சம் போட்டுக்கோங்க.
பிஎம்ஜேஒய் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது நம்ம ஆயுஷ்மான் பாரத்தோடைய அந்த லிங்கோட இந்த திட்டம் தான் இது, சரிங்களா? எழுபது வயசுக்கு மேற்பட்ட அந்த வயதுடைய அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் சுகாதார காப்பீட்டு, சரிங்களா? ஐந்து லட்சம் சு சுகாதார காப்பீட்டை என்ன பண்ணுறாங்க, தராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இந்திய புற்றுநோய் இந்திய புற்றுநோய் சங்கம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாலண்டியர், இது வந்து எந்த லாப நோக்கமும் கிடையாது. இது வந்து ஒரு விழிப்புணர்வு, கண்டறிதல் மற்றும் சிகிச்சைக்கு ஒரு வந்து ஹெல்பிங் சென்டராக இருக்குது வச்சுங்களேன். அதுக்கு அடுத்தது குவாட் கேன்சர் முன் ஷாட் முன்பயிற்சி. குவாட்னா நமக்கு என்னன்னு தெரியும், அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது நான்கு நாடுகள், அது எந்தெந்த நாடுகள்னு சொல்லிட்டு முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஒரு நாடு நான் சொல்லிடுறேன், ஜப்பான். அதுக்கடுத்து பாருங்கள், தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஏழாம் ஏழாம் அன்று ஏழாம் தேதி அன்று புற்றுநோய் தடுப்பு மற்றும் சிகிச்சை குறித்த விழிப்புணர்வை நாடு முழுவதும் இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது, சரிங்களா? நாடு முழுவதும் என்ன பண்ணுறாங்க, கடைபிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி கேந்திராக்கள், ஒன்றும் இல்லை, மக்கள் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, பார்த்துருக்கீங்களா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அங்கே அதில் கேன்சருக்கான மருந்துகளை மலிவு விலையில் கொடுக்குறாங்க. இது ஒரு நடவடிக்கை. அடுத்து பாருங்கள், யூனிவர்சல் இம்யூனி இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம் ஹெச்பிவி, அதாவது ஹியூமன் பாப்பிலோமா வைர வைரஸ் சொல்லியிருந்தேன்ல, வேக்சினேஷன் சொல்லி சொல்லியிருந்தேன்ல, அதோட இதுதான். பன்னெண்டு டு பதினாலு, கரெக்டாக பன்னெண்டு டு பதினாலுக்குள்ளே ஊசி போட்டால் அது கண்டிப்பாக வாழ்நாள் முழுவதும் கருப்பை வாய் புற்றுநோய் வராது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? புற்றுநோய்க்கு மருந்து இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மைட்டோமைசின் அப்படின்னு சொல்கிறாங்க, மைட்டோமைசின் சி. இது பார்த்தீங்கன்னா வயிறு மற்றும் குடல் பகுதியில் புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுகிறது. இதில் அசிரிடின் என்ற வளையம் காணப்படுகிறது. அதாவது அந்த மருந்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அசிரிடின்னு சொல்லிட்டு இருக்குது. அது ஒரு அது நான் கொடுக்கல, அந்த வளையம் இருக்கும், சரிங்களா? அந்த வளையெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த டூ மைண்ட் செய்கிறவங்க நீங்கள் ஒரு முறை பார்த்துக்குங்க, அதை போட்டு வச்சுக்கிட்டா நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக புற்றுநோய் பற்றி டூ மெயின்ஸில் கண்டிப்பாக கேட்பாங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவை சந்திக்கலாம்.